போட்டுதாம்மா இருக்கு.
சரிங்க சார், இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சார். இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
சார், நான் எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு சார், முகூர்த்த நேரம். நாங்கள் கல்யாண ஏற்பாடு நாங்கள் பார்க்கணும் சார். இந்த அம்மா ஒன்று ஒன்று பேசாமல் அங்கிட்டு கூட்டி போங்க சார், படுத்துது சார். மா நீ போமா, ஏமா நீ வேற, உன் பையன் தான் கையெழுத்து போட்டு எல்லாம் முடிச்சிருச்சு, ஏன் சும்மா தோண தோணன்ட்டு இருக்க?
இல்லை சார், எனக்கு சந்தேகம் இருக்குது. என் பையனை என்னமோ பண்ணிட்டேன் அவன். ஒன்றே எங்காவது அடைச்சி வச்சிருக்கணும், இல்லைன்னா என் பையனை கொண்டுகிட்டு போட்டானே என்னமோ தெரில சார். எனக்கு நீங்கள் இவனை விசாரித்து நல்லா எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள் சார். இவன் மேலே நான் கேஸ் போடுறேன்.
என்ன சார் சொல்றது இந்த அம்மா? இவங்க பையனை நான் எங்க கொண்டு வச்சிருக்கேன்? இவங்க பையனை நான் ஏன் சார் கொல்லணும்? அவன் இது கையெழுத்து போட்டு கொடுத்தான், எங்க போனா என்ன ஆனாலும் எங்களுக்கு தெரியாது சார்.
இல்லை சார், நம்ம பேச்சிலே சந்தேகம் இருக்குது. இவன் பேசுகிறதே சரியில்லை, ஒரு மாதிரி பேசுகிறான். நீங்கள் அவனை கூட்டிகிட்டு போகிறதான் சார். கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வச்சு நாலு தட்டி தட்டி உண்மையை கேளுங்க சார், சொல்லிடுவான்.
சார், உங்களுக்கு என் மேல சந்தேகம் உண்டா? என்ன சார், நாங்க எல்லாரும் என்ன நிலைமையில இருக்கோம், நீங்க வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு பண்ணிட்டு இருக்கியா? தம்பி, இந்த அம்மா உன் மேல சொல்றதுனால கொஞ்சம் சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கு தம்பி. நீ என்ன பண்ற அப்படின்னா கொஞ்சம் ஸ்டேஷன் வரை வர முடியுமா சார்? என்ன சார் இங்க என்ன சார் நடந்துட்டு இருக்கு? என்ன எங்க சார் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? உங்களுக்கே இது நல்லா இருக்கா சார்?
அண்ணே நீ போகாத. ஏன் சார் எங்கள் அண்ணனை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? பண்ணது ஃபுல்லாக அவன் மேலே தப்பு சார். அந்த விக்கி தான் முழுக்க முழுக்க காரணம். என்னவா இருந்தாலும் அவன் எங்கே போனா என்ன ஆனான்னு எங்கள் அண்ணனுக்கு எப்படி சார் தெரியும்? உங்களுக்கே தெரியும்ல சார், அவன் சரியான ஃப்ராடு அப்படின்னு. அவன் என்ன ஆனான்னு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது சார். தேவையில்லாமல் எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க. அண்ணே நீ வானே சார், நீங்கள் போங்க சார். அந்த அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் வேற. ஏய் அஞ்சு, என்னடி என் மகனை ஏமாத்திட்டு இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ண பார்க்குறியா?
நீங்க பாருங்க, உங்க பையன் தான் அஞ்சுவை ஏமாத்துனது, அதை முத மறந்துடாதீங்க.
ஏய் நீ பேசாத, நீ பேசுறதுக்கு நீ யாரா? உனக்கு எல்லாம் தெரியுமா?
ஏன் தெரியாம பேசுறேன்?
ஓ, அந்த ஆஃபீஸில் கூட என் பையன் கூட சண்டை போட்டது நீ தானடா?
ஆமா, நானே தான்.
ஓ தெரியுதுடா தெரியுது, நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா? சார் ஒன்று இவன் என் பையனை ஏதாவது பண்ணியிருக்கணும், இவனை கூட்டிகிட்டு போங்க. இல்லை அங்கே பாருங்க கல்யாணம் கோலத்தில் இருக்கானே மாப்பிள்ளை, அவனை கூட்டிகிட்டு போங்க சார். இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் சார் காரணமாக இருக்கும். தயவு செஞ்சு உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், இவனுங்க ரெண்டு பேரையும் கொண்டு போங்க சார்.
சார், அவர் மாப்பிள்ளை சார், அவர் ஏன் இந்த அம்மா தேவையில்லாம எங்க மேல சந்தேகப்படுது சார்? எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க பையன் எங்களுக்கு சைன் பண்ணி தந்துட்டாங்க, அவ்வளோதான் சார். இப்போ நான் சட்டப்படியாக சைன் வாங்கிட்டோம், டிவோர்ஸ் ஆயிடுச்சு. சரிங்களா சார்? இப்போது கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டோம், கல்யாணமும் நாங்கள் இப்போ நடத்த போகிறோம், அவ்வளோதான் சார், எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் இவங்க பையனை இவங்களே ஒளிச்சு வச்சுட்டு கூட தேடுவாங்க சார், அதுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
அது எப்படி சார் என் பையனை நானே ஒளிச்சு வச்சுட்டு தேடுவேனா?
எங்க எங்கள் வீடு ஃபுல்லாக தேடி பாருங்க வந்து. அதெல்லாம் இல்லை சார், காணும்னா காணும், உண்மையாகவே காணும். இவனை கூட்டிகிட்டு போய் விசாரிங்க, இவனையும் அந்த மாப்பிள்ளை நிற்கிறானே அவனையும்.
இந்த அம்மா கேட்குதுன்னு நீங்கள் பண்ணாதீங்க சார். இந்த அம்மா பாட்டுக்கு பொய்யா பேசுது.
நான் போய் பேசுகிறேன்னா நீ பேசுறியாடா? மரியாதையை என் மகனை கொண்டு வந்து விட்டுரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். எவ்வளோ நேரம் தான் பேசிக்கிட்டே இருப்பியா? என்னம்மா போறியா என்ன? இந்த அம்மா பேச்சுக்கிட்டு இந்த சார் வேற வந்து நின்றுட்டு இருக்காரு. அந்த டாக்குமெண்ட்டை வாங்கடா தம்பி நீனு.
இந்தாப்பா.
சார் எனக்கு தெரியாது சார், இந்த பையன் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது. அதனால நீங்கள் இந்த பையனை கூட்டி போய் விசாரிக்கணும் சார். இந்த பையன் மேலேயும் அந்த மாப்பிள்ளை மேலேயும்.
இப்போ என்ன, உங்க கூட நான் வரணும் அவ்வளோதானே? ஆமாம் தம்பி, இந்த அம்மா உங்க மேலே சந்தேகம் இருக்குதுன்னு சொல்கிறதுனால உங்களையும் அந்த மாப்பிள்ளையும் கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்து தான் ஆகணும் தம்பி. நீங்களுமா சார்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் கடமையை செய்கிறீங்க அப்படி தானே சார்? நான் வேணா வரேன் சார், அவர் வேணாம். அவர் வேணாமா சார்? என்னைய கூட்டிகிட்டு போங்க, அவர் வேணாம். சரி ஓகே
அது எப்படி சார், அவன் மேலேயும் சந்தேகம் இருக்குன்னு தானே நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன அவனை மட்டும் வேண்டான்னு சொல்கிறீங்க?
சார். நான் தான் வரேன்ல, அப்புறம் எதுக்கு சார் அவரு? அதான் இவர் வர்றாரு இல்லம்மா, அப்புறம் எதுக்கு அவரு? வாங்க வாங்க சார், வரேன் சார். மா, இந்த டாக்குமெண்ட் பத்திரமா வை.
ஆ சரியா.
போங்க சார், போகலாம்.
அண்ணே எங்கண்ணே போற நீ இல்லாம?
அஞ்சு பரவாயில்லம்மா, உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதனால தானே அண்ணன் போகிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் அண்ணனுக்கு சந்தோஷம்தான். பரவாயில்ல, நீ ஹாப்பியாக இரு. என்னம்மா?
ஏங்க எங்க போறீங்க?
சோனி விசாரணை பண்ணிட்டு விட்டுருவாங்க, நீ ஏன் பயப்படுற?
சித்தி வீட்டுக்கு போகணுமே.
என்னை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் உனக்கு முக்கியம் கிடையாது. உனக்கு உங்கள் சித்தி வீட்டுக்கு போகணும் அதானே?
இல்லை ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு.
முதல்ல கல்யாணம் நல்லபடியாக நடக்குதான்னு முதல்ல பாரு, அப்புறம் போகிறத பற்றி யோசி. சே மா, அப்பாவுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது சரியா? அப்பா இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால தான் நான் அப்பாவை இன்ன வரைக்கும் கூப்பிடலை. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
அண்ணே நீ இல்லாமல் கல்யாணம் எப்படிண்ணே?
ஏன் முத கல்யாணம் அந்த விக்கி கூட நாங்கள் இல்லாமல் தானே, யாருமே இல்லாமல் தானே பண்ணேன். அப்போலாம் எங்கள் ஞாபகம் உனக்கு வரலையா? இப்போ மட்டும் என்ன அழுகிற? அப்போ வாழ்ந்த வாழ்க்கை நல்லாவா இருந்துச்சு? வீடு இனிமேவாவது நல்லா இருக்கும். அண்ணன் எங்கே போகிறேன்? விசாரணைக்கு தானே போயிட்டு வந்துடுறேன். அழாம இரு அஞ்சு. மச்சான் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இல்லை மச்சான், அதெல்லாம் இல்லை, நீங்கள் பாருங்க. ஆ அஞ்சுவை பார்த்துக்கோ, அஞ்சு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா.
ஆ நான் பார்த்துக்கிறேன்ப்பா. அடுபாவி, என்ன நேரத்தில் வந்து என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிற பாரு, இவெல்லாம் நல்லா இருப்பாளா?
மா வேணாம் விடு, எதுக்கு தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு சாபம் விட்டுட்டு. சரவணன் சரி பாருங்க. ஆ சரிங்க அருண், நீங்கள் இல்லாததான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டா எனக்கு அது போதும். ஆ சரிங்க அருண். சோனி குழந்தைய பார்த்துக்கோ, வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டு போலாண்டி, மூஞ்சி போயிடுச்சு ஒரு மாதிரி.
சரி அருண், அப்போ சொல்லலை.
சரிங்க அருண், பயப்படாதீங்க. மேரேஜ் முடிச்சுட்டு நேரம் நான் அங்கே வந்துடுறேன். ஐயோ நீங்கள் ஏன் வந்துக்கிட்டு? அருண் போகலாமாப்பா? ஆ போகலாம் சார், வந்துட்டேன்.
இப்போதான் சந்தோஷமா இருப்பா இவ.
கல்யாணம் நடத்துறிய கல்யாணம், என் பையன் வெளியே வரட்டும், அப்புறம் இருக்கு இதுக்கு உண்மை கையெழுத்தா பொய் கையெழுத்தா அப்படின்னு. ஆனா என் பையன் எங்கே இருக்கான் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இவனை கூட்டிட்டு போனா எல்லா உண்மையும் வந்துரும் நினைக்கிறேன்.
சார் போங்க சார், போகலாம்.
ச்சே, என் பையன் பாவம், இவன் நல்லா மாட்டி விட்டான் என் பையனை. கடவுளே. அஞ்சு போம்மா, போய் சேலை மாத்திட்டு வா. போங்க தம்பி நீங்களும்.
ஆ சரிங்கம்மா.
ஷிலா, அஞ்சுவை கூட்டிட்டு போய் சேலை மாற்றி கூட்டிட்டு வாடி. சோனி, மாமா எங்க? தெரியல அத்தை, மாமாவை காணும். ஐயர் எங்க இருந்தாருன்னு தெரியல, காணும். நீங்க போங்கப்பா. ஷீலா கூட்டிட்டு போ அஞ்சுவை. ஆ சரிங்க அத்தை. அஞ்சு வாடி. பாப்பா பிடிங்க அத்தை. அம்மா போ அப்பத்தாட்ட வா. அம்மா என்னட்ட கரெக்டா இந்த நேரத்துல அந்த பொம்பளை வந்து இப்படி மாட்டி விட்டுருச்சு? ஆமா சோனி, எனக்கே ஒன்றும் புரியலடி. பாரேன் எப்படி எப்படிலாம் நடக்குதுன்னு. பாவண்டி அருணு. எனக்கு தெரிஞ்சு கையெழுத்தை வாங்கிட்டு அவனை வெளியில விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். அருண் என்ன நினைச்சான், வெளியில விட்டா ஒருவேளை ரொம்ப ரொம்ப பண்ணுவான், எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடுவான்னு நினைச்சு எல்லாம் அடைச்சு போட்டான். அது என்னடானா இப்படியெல்லாம் நடக்குன்னு நமக்கு என்னடி தெரியும்? ஏனே நான் எல்லாம் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
எதை பத்தி சுபா பேசுற? என்ன பார்த்துட்டு இருந்த?
போலீஸ் வந்தது, ஒரு அம்மா வந்து கத்திட்டு இருந்தது, என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏதோ கையில் ஃபைல் மாதிரி வச்சுட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா விஷயமும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன்னே உனக்கு இவ்வளோ தேவையில்லாத வேலை?
சரி, எல்லாம் பார்த்துட்டு இருந்த, இப்போ என்ன தேவையில்லாத வேலைன்ற? என்ன நடந்துச்சு இப்போ?
இங்கே பாருனே, உனக்கு ஊர் உலகத்தில் வேற பொண்ணே கிடைக்கலையா? எவ்வளோ பொண்ணுங்க இருக்குது, இந்த பொண்ணை கட்டணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? இல்லை இல்லை கட்டாயமா கட்டி தான் ஆகணும்னு? ஏனே நீ பண்ணுறது எல்லாமே தேவையில்லாமல் பண்ணுற பார்த்துக்கோ. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல. இந்த பிரச்சனையெல்லாம் எங்கே போய் உன்னை கொண்டு போய் நிற்க போதோ எனக்கு தெரியல. நான் சொல்ல வேண்டியதை இப்போ லாஸ்ட் டயத்தில் கூட சொல்கிறேன். இன்னும் கல்யாணம் முடியல, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. யோசிச்சு பாருனே, கொஞ்சம் யோசிச்சு பாரு. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்குறேனே, உன் தங்கச்சி நானே, நீ நல்லா இருக்கணும் நான் நினைக்க மாட்டேனா? அது மாதிரி யோசிச்சு பாருனே ப்ளீஸ்ண்ணே. உன்னை பார்த்தாலே பாவமாக இருக்குது. உனக்கு என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு எனக்கு நினச்சாவே பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் அப்படி நடக்குதுன்னே. இப்படி ஒரு நிலமையில இருக்க பொண்ணை கட்டணும்னு அவசியமானே சொல்லு. இந்த அவங்க அண்ணனை பார்த்தா போலீஸ் கூட்டிகிட்டு போகுது, அந்த பையனை காணோன்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன நடக்க போகுது? அந்த அம்மா தேவையில்லாமல் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுது. என்னன்னே இது? எனக்கு அதான் பயமாக இருக்குது.
சுபா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் சுபா, நீ பெருசாக எடுத்துக்காத சரியா? இதெல்லாம் நான் சால்வ் பண்ணிக்கிறேன். இது ஒரு விஷயமே கிடையாது. இதெல்லாம் எப்படி முடிக்கணுமோ அப்படி முடிக்கணும். அதெல்லாம் அருணும் அர்ஜுனும் பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் எல்லா இதுவுமே. நான் என்ன இழுத்துக்கவே மாட்டாங்க சரியா? நான் கல்யாணம் முடிஞ்ச கையோடு எங்கேயாவது வெளியில் போக போகிறேன்.
எங்கே போவ வெளியில? உன்னை அந்த பொம்பளை விடாது போலையே. அதோட யாரோ இன்னொருத்தன் வேற சொல்கிறாங்க, அவனும் உன்னை விட்டுருவானா?
எனக்கு ஏதோ பயமா இருக்கு நீங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா.
இங்க பாரு சுபா, நீ பேசாம உன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு மற்றது நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா? கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு நம்ம பேசுறது கேட்டா ஃபீல் பண்ணுவாங்க சுபா. அப்படி போய் நில்லு போ. அங்க மச்சான்.
அவர்கிட்ட சொன்னேன் இங்கே நடக்கிறதெல்லாம். அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. நான் வரவே இல்லை அப்படின்ட்டாரு. ஏன்னா எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, அதான் சொல்லிட்டேன்.
இதெல்லாம் எதுக்கு சுபா தேவையில்லாம நீ சொல்லிட்டு இருக்க? சரி சரி, பொண்ணு வரப்போகுது, நீ போ அங்க நில்லு.
என்னை விரட்டுறதுலே இருக்காத. நான் சொல்கிற நல்ல விஷயத்த யோசிச்சு பாரு, அப்பவாது உனக்கு புரியுதான்னு.
எனக்கு எல்லாம் தெரியும் சரியா? நீ நீ இன்னும் பயப்படாத, அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது. நீ அண்ணனுக்கு ஏதாவது ஆகிடுமோ என்னமோ நினச்சிதான் ரொம்ப பயப்படுற. அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. அண்ணா அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா என்ன? பார்த்துக்கலாம் விடு, என்ன?
ம் சரிண்ணே, ஏதோ நீ சொல்கிற தைரியத்தில் தான் இருக்கேன். பார்ப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரட்டும், சும்மா விட மாட்டேன். ஆனால் என்ன, இந்த பொண்ணை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அதை பார்த்து.
சும்மா இரு, யாருக்கு அதுல விழுந்துற போது கண்டதெல்லாம் பேசிட்டு இருப்ப. நல்ல பொண்ணு தான், அந்த பிள்ளை என்ன பண்ணும்? ஏதோ அப்படி இப்படி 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 நடந்துருச்சு.
ம் இருக்கட்டும். பத்தாததுக்கு வேற அது வயிற்றுல வளர குழந்தை அவனோடதுன்றாவ.
சுபா, சின்ன விஷயமா பிரச்சனை நடக்கிறது நீ பெருசாக்கிருவ போல. ஆமா, அது உண்மைதான். இப்ப அதுக்காக என்னங்கிற?
என்னமோ பண்ணு, எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. அந்த பிள்ளை தான் முக்கியம்னு பேசிகிட்டு இருக்க. பேசு பேசு போ.
சரி சரி, நீ போ. எதுக்குங்க அஞ்சு அழுகுறீங்க?
இல்லைங்க, நினச்சாவே பயமாக இருக்கு. அண்ணனை வேற அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்பாவும் பெரிய அண்ணனும் கூட போயிட்டாரு. என்னங்க கல்யாணம், அவங்க எல்லாரும் வந்துடட்டுமா?
எப்பங்க அவங்க வர்றது? டைமே முடிஞ்சிருமே.
டைம் முடிஞ்சிருமா? எல்லாரும் யாருமே இல்லைங்க, எப்படிம்மா நடக்கிறது? நடத்துறது அதாங்க கஷ்டமாக இருக்குது. அவங்க 3 பேரும் வந்துட்டா பிரச்சனை இல்லை, அதான் யோசித்தேன். சரிங்க, அதான் அழுகை அழுகையாக வருது.
கவலைப்படாதீங்கங்க. என்ன பண்றது, அந்த பொம்பளை வந்து இந்த மாதிரி பண்ணிடுச்சு. இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்ததுனால தான் இப்போ 3 பேரும் ஸ்டேஷன் போகிற மாதிரி ஆயிடுச்சு. இவங்களை நான் போவேனா போவேனான்னு தான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். ஆனால் இவங்களும் கேட்க மாட்டேன்ட்டாங்க. சரி, நீங்கள் அழுகாதீங்க அஞ்சு. உங்களை பார்த்தாவே கஷ்டமாக இருக்குது. இப்படி அழுதுகிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லுங்க?
எப்படிங்க அழாமல் இருக்க முடியும்? ஏன் என்னால் உங்களுக்கும் கஷ்டம் இல்லையா? உங்கள் வீட்லேயும் என்ன சொல்லுவாங்க உங்கள் தங்கச்சி? ஆ
என் தங்கச்சிலாம் ஒன்றுமே சொல்லலை சரியா? அதை பற்றி நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா, ஒன்றும் ஆகலை. நீங்கள் பாட்டுக்கு அழாமல் இருந்தால் போதும், சரிங்களா?
ம் சரிங்க. என்ன ஒன்று, அப்பா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வராதுல்ல.
நம்ம கல்யாணம் முடிஞ்ச கையோட நேராக ஸ்டேஷன் போகலாங்க சரியா? அங்கே போயிட்டு கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்குவோம். ஏன்னா இந்த நேரத்தில் போலீஸ் என்ன கூட்டிகிட்டு போயிருந்தாலும் பிரச்சனை தானே. நினச்சி பாருங்க, கல்யாணம் முடியாதுல்ல என்னதான் இருந்தாலும்.
அது சரிதான். இந்த நேரத்தில் எங்க போலீஸ் வரணும்? ச்சே, என் லைஃப்பில் அப்படி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதாக தான் இருக்குமோ? எனக்கு அதாங்க பயமாக இருக்குது. எந்த சுச்சுவேஷன் அழுதுகிட்டே இருக்கேனே.
ஹலோ, யாருங்க சொன்னது? நான் இருக்கிற வரைக்கும் உங்களை அழ விட மாட்டேன். இனிமே உங்களுக்கு லைஃப் லாங் நான் தானே. நான் எப்படிங்க அழ விடுவேன்? ப்ளீஸ் அஞ்சு, எனக்காக அழாதீங்கங்க.